அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. வருகின்ற மே மாதம் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அமாவாசை திதி அன்று சென்னை பெரும்பாக்கத்தில் உள்ள இந்திரா நகர் பகுதியில் அமைந்துள்ள வெற்றிவேல் முருகன் ஆலயத்தில் மகா சத்ரு சம்ஹார யாகமும் முருகனுக்கு மிளகாய் தூளில் அபிஷேகமும் நடக்கும்.
நக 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 டிகு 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 நக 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 டிகு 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 நக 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 டிகு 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 நக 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 டிகு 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 வேலவா வெற்றி வேலவா சீறிவா மயிலில் ஏறிவா.
வருடத்தில் ஒரு முறை உலக சேமத்துக்காக மக்கள் நலனுக்காக நடக்கக்கூடியது உங்களுடைய திருவிழா. நீங்கள் தான் வந்து சிறப்பிக்க வேண்டும். இது ஏன் மகா சத்ரு சம்ஹார யாகம் என்றால், சத்ரு என்றால் சத்ரு என்ற ஒரு குணம் உள்ளது. மனிதர்களிடையே இருக்கக்கூடிய சத்ரு குணத்தை ஒழித்து அவர்கள் நலம் பெற வேண்டும் என்று ஒரு நோக்கத்திலே இது முதல் முதலில் செய்தவர் அகத்தியர். அடுத்து நாம் எடுத்து செய்து கொண்டிருக்கிறோம். இதை நிச்சயமாக நீங்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும். அகத்தியரனுடைய அருளால் அனைத்தும் வெற்றி பெறும். அனைவருக்கும் நோய் விலக வேண்டும், கடன் விலக வேண்டும், சுபகாரியங்கள் நடக்க வேண்டும், பணத்தடை விலக வேண்டும், தொழில் அமைய வேண்டும், சொந்த வீடு அமைய வேண்டும். இப்படி பல கனவுகளோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் அனைவர்களுக்குமே இந்த யாகத்தில் ஒரு நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி உண்டு என்பதை நான் சொல்லிக்கிறேன். இறைவனே வந்து ஆசீர்வாதம் பண்ணுறது எப்பவுமே அக்னியில தான். அது தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஸோ முருகனுக்கு மிளகாய்த்தூள் அபிஷேகம் மிக விசேஷமாக நிறைய பேர் ஆகமத்தில் இல்லைன்னா சொல்லுவீங்க, அங்கே நேரில் வந்து பாருங்கள், அதோடைய தாத்பரியம் என்னன்னு உங்களுக்கு புரியும். மக்களுடைய கர்மாவை முருகன் தான் வாங்கி கொள்வதாக ஐதீகம், தான் படைத்த மக்களை தானே காக்க வேண்டும் என்று ஒரு ஐதீகம். அனைவரும் தவறாமல் வந்து கலந்து கொள்ள வேண்டும். மாலை நான்கு மணிக்கு யாகம் ஆரம்பமாகி மாலை ஆறு முப்பது அளவில் பூர்ணாகதி நடக்கும். மாலை ஏழு மணிக்கு மேல் காவடி ஆட்டம், மிளகாய்த்தூள் அபிஷேகம் நடைபெறும். இரவு ஒன்பது மணிக்கு மேல் வேல் தரித்தல் நிகழ்ச்சி நடைபெறும். ஆகாய மாலை இடுதல் நடைபெறும். இரவு பதினோரு மணிக்கு மகா பிரசாதங்கள் வழங்கப்படும். இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட மகா பிரசாதம் வழங்கப்படும். அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும், இறையருள் பெற வேண்டும். உலக சேமத்துக்காக நடக்கக்கூடிய இந்த ஹோமத்தில் நீங்கள் பங்களித்து உங்களுடைய கர்மாவை கழிக்க வேண்டும் என்று உங்களை அனைவரையும் விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் வந்து இறையருள் பெற வேண்டும். இந்திரா நகர் பெரும்பாக்கம் வெற்றிவேல் முருகன் ஆலயம் வருகின்ற செவ்வாய்க்கிழமை ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை நான்கு மணி அளவில் உங்கள் அனைவரையும் நேரில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நக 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 டிகு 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 நக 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 டிகு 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 நக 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 டிகு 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 நக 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 டிகு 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 வேலவா வெற்றி வேலவா சீறிவா மயிலில் ஏறிவா.